வணக்கம் அன்பர்களே, Ohm Saravana Bhava சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு ஜூலை மாதத்துக்குரிய பலாபலன்கள். ஜூலை மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது மேசமனையில் செவ்வாய் பகவானும் ரிஷபமனையில் குரு பகவான் அமர்ந்திருக்க, மிதுனத்தில் சூரிய பகவானும் சுக்கிரனும் இணைந்திருக்க, கடகமனையில் புதன் பகவானும் கன்னிமனையில் கேது பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கும்பமனையில் சனி பகவான் ஆட்சி பலம் மூல திரிகோணம் பலம் பெற்று வக்கிரமாக அமைந்திருக்கக்கூடிய இந்த ஜூலை மாதத்தில் மீனத்தில் ராகு பகவான் அமர்ந்திருக்கார். ஸோ இந்த மாதத்தினுடைய கிரகத்தினுடைய பெயர்ச்சியை பார்க்கும் பொழுது ஜூலை மாதம் 7ஆம் தேதி சுக்கிர பகவான் கடகமனைக்கு, அதாவது மிதுனத்திலிருந்து கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல செவ்வாய் பகவானானது ஜூலை மாதம் 12ஆம் தேதி மேசமனையிலிருந்து ரிஷபமனைக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல இந்த ஜூலை மாதம் 16ஆம் தேதி அன்று சூரிய பகவான் மிதுனத்திலிருந்து கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறார். அதே சமயம் புதன் பகவானானது கடகத்திலிருந்து சிம்மமனைக்கு ஜூலை 19ஆம் தேதி பெயர்ச்சியாகிறது. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த ஜூலை மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எந்த மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. meenam rasi அன்பர்களே, இந்த ஜூலை மாதம் எப்பேற்பட்ட பலனை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம பார்க்கலாம். அதாவது முதலில் தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள், வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது 10ஆம் அதிபதியை பார்க்கணும். அந்த 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் தனக்கு 6ல் போய் மறைஞ்சு, அதாவது உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கார். தொழில் காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவானும் பார்த்தீங்கன்னா 12ஆம் இடம் என்கின்ற விரயஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு. அதாவது ஏழரை சனியில் விரயஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு. அப்போ என்ன நடக்கும்? வேலையில் ஒரு அழுத்தம், ப்ரெஷர் இருக்கக்கூடிய ஒரு தன்மையை உருவாக்கும். கொஞ்சம் கோபம், ஆக்ரோசமான தன்மையை ஏற்படுத்தும். ஒரு அன்சாட்டிஸ்ஃபேக்ஷனான ஒரு ஃபீலிங்கை கொடுத்து கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அவசரப்பட்டு ஆக்ரோசப்பட்டு வேலையை மட்டும் விட்டுவிடக்கூடாது அப்படிங்கிறத ஆழமாக மனதில் பதிய வைத்து கொள்ளுங்கள் இந்த மீனராசி என்பர்களுக்கு. ஏன்னா இன்னும் ஒரு 6 மாத காலத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ம சனி வரப்போகிறது. அப்போ ஜென்ம சனி காலத்தில் ஏதாவது ஒரு மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய தன்மையை உருவாக்கிவிடும். அதனால் வேலையில் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையோடு இருக்கணுங்கிறத மட்டும் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அப்படியும் ஒரு வேலை மாறணும் அப்படின்னு நீங்கள் முடிவெடுத்து விட்டீர்கள் என்றால் இன்னொரு வேலையை அமைத்து கொண்டு தான் மாறணுங்கிறதுல திடமாக இருந்துக்குங்க. கோபப்பட்டு ஆக்ரோசப்பட்டு திடீர்னு வேலையை விட்டுட்டு அதுக்கப்புறம் தேடிக்கலாம் அப்படிங்கிற தன்மைக்கு போக வேண்டாம். ஏன் சொல்கிறேன்னா, உங்கள் ராசிலேயே சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் உட்கார்ந்திருக்கார். அப்போ ராகுங்கிறது விஷத்தன்மை கொண்ட ஒரு பாம்பு கிரகம்ங்கிறதுனால, பிரம்மாண்டத்துக்கு காரகனுங்கிறதுனால எதையும் செஞ்சு எதையும் பண்ணிடலாம் அப்படிங்கிற அந்த தன்மையை கொடுத்து கெடுத்து விடுவார் அப்படிங்கிற தன்மையை இருக்கிறதுனால கொஞ்சம் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் இந்த மீனராசி என்பவர்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து செயல்படுவது தான் சிறப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தனம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள், வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த மாதம் பார்க்கும் பொழுது, இந்த செவ்வாய் பகவான் ரெண்டாம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார். தனஸ்தானாதிபதி குடும்பஸ்தானாதிபதி ரெண்டாம் வீட்டில் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருந்தாலும் சனியினுடைய பார்வை பெற்றிருக்கல்லவா? அப்ப சனி எங்க பார்க்கிறாரோ அந்த இடத்த கெடுப்பார். ஸோ அந்த வகையில் குடும்பத்தை கெடுத்து கொண்டிருக்கிறது, தனத்தில் பிரச்சனை உருவாக்கி கொண்டிருக்கிறது. தனம் வரும், ஆனால் ஏதாவது ஒரு இடத்துல செலவு போகுது, அல்லது குடும்பம் நன்றாக இருக்கு, குடும்பத்தில் தேவையில்லாத குழப்பமான சூழ்நிலையை மற்றவர்கள் மூலமாக உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வருது, கோபம் வருது, ஆக்ரோஷம் வருது. இதெல்லாமே ஒரு 2-3 மாசமாகவே ஒரு மாதிரியாக இருக்கக்கூடிய தன்மை தான். ஏன்னா செவ்வாய் கடந்த சில மாதங்களாக பார்த்தீங்கன்னா சனியோடு சேர்ந்திருந்தார், ராகுவோடு சேர்ந்திருந்தார். இப்போ சனியினுடைய பார்வையில் இருக்கார். ஆனால் இந்த மாதம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா குடும்பம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் நல்லா இருக்கக்கூடிய தன்மை. ஏன்னா இந்த 12ஆம் தேதி ஜூலை 12க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் 3ஆம் இடத்துல உங்கள் ராசிநாதனோடு சேர்ந்து வலிமையாக இருக்க போகிறார். அப்போது தனாதிபதி தனக்காரகனோட இணைவு பெற்றிருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அப்ப என்ன, பிரயாணத்தின் மூலமாக ஒரு தனவரவு கிடைக்கக்கூடிய தன்மை. அதே சமயத்தில் இந்த இன்டர்நெட் என்று சொல்லக்கூடிய தகவல் தொடர்பு துறையின் மூலமாக, கம்யூனிகேஷன் மூலமாக தன வருவாய் கிடைக்கக்கூடிய தன்மை. IT sector, computer சம்பந்தப்பட்ட தகவல் தொடர்பு துறை அப்படின்னு சொல்லக்கூடிய இன்டர்நெட் என்று சொல்லக்கூடிய இணையதளம் மூலமாக உங்களுக்கு வருமானம் வரக்கூடிய தன்மையை உருவாக்கும். ஒப்பந்தங்கள் மூலமாக தன்னுடைய அறிவு, பேச்சு, புத்தி இது மூலமாக உங்களுக்கு தனம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கும். அந்த மூன்றாம் இடம் சுபத்துவமாக இருக்கிறதுனால பிரயாணம் மூலமாக அனுகூலங்கள். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா டிராவல் மூலமாக அனுகூலங்கள், ரியல் எஸ்டேட் சார்ந்த விற்பனை சார்ந்த மூலமாக அனுகூலங்களை ஏற்படுத்தக்கூடிய தன்மைகளை உருவாக்கும். இசை சம்பந்தப்பட்ட துறை இருந்தவர்கள், ஊடகவியல் சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு புதிய புதிய ஒப்பந்தங்கள் கொடுக்கக்கூடிய தன்மைகள் அந்த மூன்றாம் இடம் நிச்சயமாக உங்களுக்கு வலுவாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அப்போ அந்த மூன்றாம் இடத்துல அமர்ந்து கொண்டு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்குது அல்லவா? ஸோ இந்த துறைகள் மூலமாக, அதாவது வியாபாரம் மூலமாக, சிறு குறு வியாபாரங்கள், தன்னுடைய அறிவு புத்தியை வச்சு செய்யக்கூடிய தொழில்கள் மூலமாக லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம்.
4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி சேர்ந்து உட்கார்ந்து சுகத்தை கெடுத்து கொண்டிருந்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது 6 8 இணைவு பெற்றாலே அந்த பாவகம் நசுக்கும். அப்ப என்ன, சுகத்துல தொந்தரவாக இருந்தது, வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்துல பிரச்சனை இருக்கிறது, வீடு வாங்கலாம் அப்படின்னா அதுல ஒரு தொந்தரவு, ஒரு பிரச்சனையோட இருக்கிறீங்க. தாயினுடைய உடல்நலத்துல பிரச்சனை, டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்துல பிரச்சனை, தாய் வர்க்கம் ரீதியாக பிரச்சனை, வீட்டில் இருந்தாலே எனக்கு ஒரு நல்லா இல்லையே, எங்கேயாவது வெளியில போயிடலாமே அப்படிங்கிற எண்ண ஓட்டங்கள் கொடுக்கக்கூடிய தன்மை, சில கருத்து வேறுபாடுகள் கொடுக்கக்கூடிய, கல்வியில சில மந்த நிலை, தேக்க நிலை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இதெல்லாம் இருந்ததல்லவா? இப்போ அதெல்லாமே விலகப் போகிறது. எப்போ? இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அஞ்சாம் இடத்துல, அதாவது அஞ்சாம் இடத்துல புதன் பகவான் உட்கார்ந்திருக்கார். அப்போ அஞ்சாம் இடத்துல புதனும் அங்க இடத்துல வந்து பகைத்தன்மையோடு இருக்கிறது. அடுத்து சுக்கிரனும் 8ஆம் அதிபதி வந்து அந்த அஞ்சாம் இடத்துல வர்றதுனால குழந்தைகளினுடைய நலனை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. குழந்தைகள் சின்ன சின்ன கோபங்கள், ஆக்ரோஷங்கள் காமிக்கக்கூடிய தன்மை இருக்கும். குழந்தைகள் உங்களை விட்டு, அதாவது ஒரு ஹாஸ்டலில் தங்கி படிப்பது, இந்த மாதிரியான தன்மைகள், அதாவது உங்களை விட்டு பிரிந்து வெளியில் போய் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையப்போகுது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த 8ஆம் அதிபதி சுக்கிரன் எங்கே இருக்காரோ, 8ஆம் அதிபதியாக சுக்கிரன் எங்கே வந்து அமர்றார்? 5ல் வந்து அமர்றார். அஞ்சாம் இடம் என்பது என்ன? அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் அல்லவா? அப்போ அந்த இடத்துல வந்து அமைகிறதுனால அந்த பூர்வீகம் சார்ந்த விஷயத்துல ஒரு தொந்தரவு என்பது இருக்கிறது. ஏன்னா 6ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனும் இந்த மாதம் வந்து அமரப்போகிறார் 16ஆம் தேதிக்கு அப்புறம். அப்போ 6 8 அதிபதிகள் அஞ்சாம் இடத்தில் வந்து அமரும் போது அந்த பூர்வீகம் சார்ந்த விஷய தொந்தரவு, பாக பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைக்கு போகாமல் இருப்பதும், அப்படி போனீங்கன்னா அங்கே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கூட ஒரு சிலருக்கு ஏற்படுத்தக்கூடிய தன்மை. ஆனால் உடல்நலம் சார்ந்த, அதாவது குழந்தைகளினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் இருக்கணுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சனி பகவான் 6ஆம் இடத்தை பார்த்து கடன், நோய், எதிர்ப்பு, பகையை கொடுத்து கொண்டிருக்கிறார். அப்போ இனி வரக்கூடிய காலகட்டத்தில் கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது, யாரை நம்பி தொழிலை ஆரம்பிக்கக்கூடாது. தொழிலை ஆரம்பிக்கணும் அப்படின்னா உங்கள் ஜாதகம் அதுக்கு வலுவாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்து செய்யணும், இல்லைன்னா கடனை ஏற்படுத்திவிடும் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. அதாவது பணம் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு வந்தாலே ஒரு இக்கு வச்சிடணும் அப்படிங்கிறத ஞாபகத்தை வச்சுக்கோங்க. அதே சமயத்தில் எதிர்ப்பு பகை நிச்சயமாக வரும். உங்களை ஏதாவது ஒரு குறை சொல்லி கொண்டே தான் இருப்பார். ஆனால் டெம்ட் ஆகி அவசரப்பட்டு வேலையை விட்டுறக்கூடாதுங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. 7ஆம் இடத்துல கேது உட்கார்ந்துருக்கார், குருவினுடைய பார்வை இருக்கு. அப்போ கணவன் மனைவி சார்ந்த விஷயத்துல எந்த ஒரு டீலிங் எதா இருந்தாலும் மனம் விட்டு பேசி ஒரு டிசிஷன் எடுக்கிறது நல்லதுங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. கூட்டு தொழில் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதாவது கூட்டு தொழில் மற்றவர்கள், உங்கள் உறவினர்கள் அல்லது உங்கள் நண்பர்களோட ஒரு கூட்டு தொழிலை ஆரம்பித்து செய்யலாம் அப்படிங்கிற எண்ணம் வந்தாலே அங்கேயும் ஒரு இக்கு வச்சு நீங்கள் யோசிக்கணுங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. கூட்டு தொழிலாக இருக்கலாம் அல்லது சுய தொழிலாக இருக்கலாம், கொஞ்சம் இக்கு வச்சுக்கணும் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. பாக்கியஸ்தானத்தை 9ஆம் இடத்தை அந்த குரு பார்க்கறதுனால நீங்கள் நிச்சயமாக வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகம் என்பது இருக்கிறது. யாரெல்லாம் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கிறீர்களோ நிச்சயமாக உங்கள் குடும்பத்தை விட்டு உங்கள் உறவுகளை விட்டு நீங்கள் வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அதனுடைய தொடக்கமாக இந்த சமயம் உங்களுக்கு அமைகிறது. 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால எந்த அளவுக்கு நீங்கள் உழைக்கிறீர்களோ அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் உண்டுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மீனராசி அன்பர்கள் தொழிலை செய்யணும் அப்படின்னா தன்னுடைய அறிவையும் புத்தி வச்சு செய்யக்கூடிய அனைத்து விதமான தொழில்கள் உங்களுக்கு ஏற்றது. அதாவது தரகு, கமிஷன், மார்க்கெட்டிங் அப்படிங்கிற அந்த புத்தியை வச்சு செய்யக்கூடிய தொழில்களை செய்து கொள்வது நல்லது. இந்த மீனராசி அன்பர்கள் அது குறிப்பாக சொல்ல போனால் யாருக்காவது சுக்கிர திசை நடந்து கொண்டிருக்கிறதா அல்லது சுக்கிர புத்தி ஓடிக்கொண்டிருக்கிறதா அல்லது சூரியனுடைய திசை நடக்கிறதா அல்லது சூரியனுடைய புத்தி நடக்கிறதா, சனி திசை சனி புத்தி, இந்த மாதிரியான தசா புத்திகள் ஓடிக்கொண்டிருக்கும் போது கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோட இருக்கணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த மீனராசி அன்பர்கள். இப்போ நான் சொன்னது எல்லாமே கோச்சார ரீதியாக இந்த ஜூலை மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறது, என்ன மாதிரியான ஆதிபத்தியத்தில் இருக்கு, எத்தனை டிகிரியில் இருக்கார், ஆட்சி பலம் அதாவது கிரகங்களினுடைய தன்மைகள் எப்படி இருக்கிறது, இப்போ கரண்ட்ல என்ன தசா புத்தி அந்தரம் சூட்சமம் நடக்கிறது என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த வருடத்தில் சொந்த தொழில் சுய தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம், திருமணம் தடைப்பட்டு கொண்டிருக்கு, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எந்த கோர்ஸ் படிப்பதற்கு நம்ம ஜாதகத்தில் விதி கொடுக்கிறது, அனுமதிக்கப்படுகிறது அப்படிங்கிறதையும், எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் உண்டு, எப்போ வீடு வாங்கலாம், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லிய பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.